அழகு என்ன பணமா என்ன அன்பு மச்சானே, உன் அன்பு மட்டும் போதும் எனக்கு அன்பு மச்சானே. அழகு என்ன பணமா என்ன அன்பு மச்சானே, உன் அன்பு மட்டும் போதும் எனக்கு அன்பு மச்சானே. ஐயா, அங்காடி தெரு படம் பார்த்திருக்கீங்களா ஐயா?
பார்த்தேன்.
அந்த படத்துல வர ஒரு கதாநாயகிக்கு தன்னுடைய காதல் இழந்த நிலைமையிலும் காதலன் உன்னுடைய சுமைகளை சுகமாக சுமக்க நான் வருகிறேன் என்று சில நொடிகள் அவன் தரும் அந்த தருணம் கண் கலங்க வைத்த அந்த நொடிகள், பணம் வேணாம், அழகு வேணாம், உண்மையான காதல் ஒன்று மட்டுமே மனிதனை பக்குவப்படுத்தும் என்று பேச வந்துள்ளேன் ஐயா.
ஏன் அவங்க அங்காடி தெருங்கிற திரைப்படத்தை சொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் திரை உலகத்துல நல்ல திரைப்படங்களை எடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் சில இயக்குநர்களுக்கு வந்திருக்கிறது என்பது தமிழகம் செய்த புண்ணியம். அங்காடி தெரு ஒரு அற்புதமான படம். அதை எதுக்கு அவங்க காதலுக்கு சார்பா எடுத்து காமிச்சாங்கன்னா, வலியும் ரணமும் கூட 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 காதல் தேய்ந்து கொண்டே வரும் என்பதுதான் இயல்பு. அந்த இயக்குனர் ஒரு கருத்தை சொல்லுகிறார், காதலிக்கிற ரெண்டு பிள்ளைகளுக்கும் வலியும் ரணமும் கூடிக்கொண்டே போகிறது, வேதனையும் சோதனையும் பெருகி கொண்டே போகிறது. அத்தனை சோதனைகளுக்கு மத்தியிலும் வேதனைகளுக்கு மத்தியிலும் அவர்களுடைய காதலும் பெருகி கொண்டே வருகிறது.
ஒரே ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் ஐயா. மகாத்மா காந்தியை பார்ப்பதற்கு ஒரு நிருபர் ஒருவர் வந்தார். அந்த நிருபர் மகாத்மாவை பார்த்து கேட்டார், உலக அழகின்னா யாருன்னு கேட்டார். அப்ப மகாத்மா சொன்னார், கஸ்தூரிபாயின்னார். அன்னைக்கு இருந்த சூழல்ல கஸ்தூரிபாயினா யாருன்னு அந்த நிருபருக்கு தெரியல. அன்னைய சூழல். கஸ்தூரிபாயா அது யாருன்னு கேட்டார் காந்தி அவர் மகாத்மாவை. அதுக்கு மகாத்மா சொன்னார், அருகில் இருந்த மனைவியை காட்டி இவள் தான் அப்படின்னு காட்டினார். அந்த ஆள் பார்த்துட்டு என்ன பண்ணாரு நிருபரு, இந்த கிழவியான்ட்டார். அவருக்கு தெரியாது இல்லைங்க அருமை, இந்த கிழவியான வாய் தவறி உளறிட்டாரு. அதுக்கு மகாத்மா சொன்னாரு, உன் பார்வைக்கு இவள் கிழவி, என் பார்வைக்கு இவள் அழகி அப்படி சொல்லிட்டு சொன்னார் மகாத்மா. அழகுன்னா எதை நினைக்கிறீங்கன்னு நிருபரை கேட்டார் மகாத்மா. அவருக்கு தெரியல, முழிச்சார். அப்பதான் மகாத்மா சொன்னாரு, எதை பார்க்கும் போது உன் மனம் சாந்தமும் பக்குவமும் அடைகிறதோ அதுவே உண்மையான அழகு. என் மனைவியை பார்க்கும் போது என் மனம் சாந்தமும் பக்குவம் அடைகிறது, எனவே இவள் தான் உண்மையான அழகினார். ஆக எப்படி பார்த்தாலும் உறவுகளே மனிதனை பக்குவப்படுத்துகிறது என்று ஆணித்தரமாக சொல்கிறேன்.
ஒருவர் இந்துவாக இருந்தால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது காசிக்கு சென்றிருக்க வேண்டும். ஒருவர் இஸ்லாமியராக இருந்தால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மெக்காவிற்கு சென்றிருக்க வேண்டும். ஒருவர் கிறிஸ்தவராக இருந்தால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போப்பாண்டவரை சந்தித்திருக்க வேண்டும். அதேபோல் ஒருவர் பேச்சாளராக இருந்தால் அவர் தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு முறையாவது இந்த காட்சியின் Urimaikural நிகழ்ச்சியிலே பேசியிருக்க வேண்டும்.
சபாஸ்.
நான் என்ன கேட்குறேன், கணவன் மனைவி உறவு அருமையான உறவுன்னு சொன்னாங்க. அந்த உறவு ஒழுங்காக இருந்தால் எதுக்கு இன்னைக்கு நமக்கு வந்து குடும்ப நல நீதிமன்றம், நண்பர்கள் நல நீதிமன்றம் எங்கேயாவது இருக்கா?
இல்லை,
ஏன்? அப்போ அந்த உறவு சரியில்லை. விட்டு விட்டு வருவது காய்ச்சல், தொன்று தொட்டு வருவது காதல்.
விட்டு விட்டு வருவது காய்ச்சல், விட்டு விட்டு ஓடுவது காதல்.
நான் என்ன சொல்கிறேன்னாக்க, இந்த காய்ச்சல் வந்தவனை கூட காப்பாற்றிடலாம், ஆனால் காதல் வந்தவனை காப்பாற்ற முடியாதே. அவ்வளவுதான். எதிர்பாராமல் நடப்பது காதலாம். நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த சாலையில் நடந்து போயிட்டுருக்கோம், எதிர்த்தாப்புல ஒரு பேருந்து வருது, அது எதிர்பாராமல் தான் வருது, வந்து நம்ம மேலே மோதிடுது, அது காதலா?
ம், ஆமா, காதலே விபத்து தானையா?
ஒன்று சுருக்கமாக சொல்லிடுறேனே, கடலில் மூழ்கியவன் முத்தெடுப்பான், காதலில் மூழ்கியவன் பிச்சை எடுப்பான். அதான் உண்மை. சொந்த பந்தங்கள் இல்லாதவர்களை நாம் அனாதை என்கிறோம் என்றார். தயவு செய்து திருத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் இல்லாதவர்கள் அனாதை அல்ல. அவர்கள் ஏன் தெரியுமா? நாங்களெல்லாம் நண்பர்களாக கூட இருக்கிற போது இந்த நாட்டில் அனாதையாக யாரும் இல்லை.
அருமை அருமை அருமை
எனவேதான் நாங்கள் ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவது நட்பே நட்பே என்று சொல்ல வருகிறேன்.
அருமை அருமை.